Hi sweet listeners, Ungal Iniyavan. தீயை காட்டிலும் உன் மனதில் உள்ள தீண்டாமையே மிக ஆபத்தானது. தீயை அது அணைத்து விடலாம், தீண்டாமையை எதை கொண்டு அணைக்க? நீ முயற்சி செய்தால் உன்னால் முடியாதது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. உனக்குள் இருப்பதை அழித்திடு, புதிதாக காவியம் படைத்திடு. உன் எண்ணம் போல்தான் உன் வாழ்க்கை அமையும். உன் எண்ணத்தை அழகாக மாற்றிடு, அதில் அழகிய பூக்களை பூத்திடு, அதில் பாச நீர்த்துளியை தெளித்திடு. உன் அழகிய எண்ணத்தை பிறரிடத்தில் பேசிடு. உன் அழகிய எண்ணங்கள் மட்டும் போதும் உன் மீது நேசம் கொள்வதற்கு. உன்னை போல் அனைவரும் சிந்தித்தால் உலகம் அமைதி கொள்ளும். உண்மை மட்டும்தான் என்றும் வெல்லும். தீண்டாமை எனும் சொல் யாருக்கும் என்னவென்று தெரியாமலே போகும். நேசமும் பாசமும் மட்டும்தான் மனிதர்களிடத்தில் வழிந்து ஓடும். குருதியின் ஓட்டம் இருக்கும் வரைதான் மனிதர்களின் ஆட்டம். மனிதர்களின் ஆட்டம் என்றைக்கு வேணாலும் முடிவுக்கு வரலாம். உங்கள் முடிவை அழகாக மாற்றிட மாற்றம் எனும் சொல்லே மாறாதது. இனி இருக்கும் காலத்தை அழகாக கழித்திடு. உங்கள் ஏகே.